பார்த்து. லைவ் வந்து விட்டதா சொல்லுங்கள், கீழே கமெண்ட் பண்ணுங்கள் பாப்போம் மறக்காம. ஆகாயம் லைவ் வந்துச்சுன்னா மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க பாப்போம். 2 நாள் லைவே போடலடா, நீ தான்டா லைவே வாரே மொத. இப்போ நோட்டிஃபிகேஷன் வந்துருக்கும் எல்லாத்துக்கும், டபா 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 டபான்னு போயிருக்கும். லைவ் வந்துச்சா கீழே கமெண்ட் பண்ணுங்க பார்ப்போம். இல்லை புதுசாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணாங்க லைக் பண்ணிக்கோங்க. ஓகே ப்ரோ, ஓகே ப்ரோ, வந்துட்டீங்களா? எஸ் ப்ரோ, ஓகே பண்ணிட்டீங்க ப்ரோ. அந்த மொதல் லோட் பண்ணிட்டீங்க ப்ரோ. புதுசாக பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிரவீன் சிக்கா ஹாய் ப்ரோ, ஹாய் ப்ரோ, வந்துட்டியாங்களா bro? Super bro, super bro, hi bro, hi bro, hi bro. இப்போ தான் ப்ரோ லைவுக்கே வந்திருக்கேன் 2 நாள் கழிச்சு. புதுசாக பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாங்க லைக் பண்ணாங்க லைக் பண்ணிட்டு பாருங்கள். சாப்பிட்டீங்களா ப்ரோ? பிரவீன் ப்ரோ சாப்பிட்டாச்சா ப்ரோ? நம்ம சேனலில் ஓட் பண்ணிட்டு பாருங்கள். எல்லோரும் புதுசாக பார்க்காம மறக்காமல் ஓட் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு 6 சப்ஸ்கிரைபர் தான் நம்ம 80 அடிக்க, ஒரு 80 அடிக்க ஒரு 6,000 சப்ஸ்கிரைபர் தான். புதுசாக பார்க்காம புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சாப்பிட்டீங்களா எல்லோரும்? கீழே கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல் சாப்பிட்டீங்கன்னா. ஓட்டு நானும் இன்னைக்கு தான் உங்களை நினச்சிட்டு இருந்தேன், இன்னும் லைவுக்கு வரலன்னு வந்துட்டீங்க. மத்தியானம் வரலான்னு பார்த்தேன், பார்த்தா மத்தியானம் வேலையாகிடுச்சு. சரி அதான் அப்படியே கரெக்டாக 5:30க்கு வரலான்னு பார்த்தேன், பார்த்தா அது வந்துட்டு இந்நேரமே வந்துட்டேன். மறுபடியும் 4 நிமிஷம் இருக்கு, அதுக்குள்ளேயே வந்துட்டேன் நான். நம்ம சேனலை புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணால் லைக் பண்ணிக்கோங்க, கீழே கமெண்ட் பண்ணுங்கள். 3 3 15 ஓட்டு, 3 ஓட்டு வந்துருச்சு. இன்னும் ஒரு மலையாள மூவி வேஷம் சியோமோனா, ஒரு மலையாள மூவியில் வேஷம். கீழே கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணால் லைக் பண்ணிக்கோங்க. ஓட் பண்ணிட்டு பாருங்கள். 3 ஓட்டு வந்துருச்சு. இன்னும் ஒரு 12 ஓட்டு வரணும். இன்னும் ஒரு 6,000 சப்ஸ்கிரைபர் தான் நம்மளுக்கு தேவை. மறக்காமல் புதுசாக பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணால் லைக் பண்ணிட்டு பாருங்கள். ஸ்க்ரீனில் டபுள் டச் அப்படியே அமுக்கி விட்டு பாருங்கள் பார்ப்போம்.
புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காம ஓட் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு 6 சப்ஸ்கிரைபர் தான், 6 சப்ஸ்கிரைபர் பறக்கணுங்க பார்ப்போம். மலையாளம்ல லீஸ் போட போட சொல்கிறாங்க உங்களை அவங்க. அப்படியா? மலையாளத்துலையா? மலையாளமே நம்மளுக்கு தெரியாது. இதில் எங்கிட்டு மலையாளத்தில் போட போட்டுருவோம் போட்டுருவோம், மலையாளத்தில் போட்டுருவோம். ராபின் நாயக்கன் அக்குனா மூவியில் ஒரு புரிய மாட்டுதே, மலையாளம் தெரியலையே, கொஞ்சம் கொஞ்சம் தெரியுது. நான் இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கிறேன். நான் குரோமில் போட்டு இது என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி பார்க்குறேன். மறக்காமல் புதுசாக பார்த்தா நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாங்க நம்மளுக்குன்னு ஒரு 6,000 சப்ஸ்கிரைப் தேவை. லைக் பண்ணிட்டு பாருங்கள். இன்னும் ஒரு ஓட்டு 15 ஓட்டு இன்னைக்கு. இன்னும் ஒரு 7 ஓட்டை போட்டு பாருங்கள் பாப்போம். புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் ஓட்டை போட்டு பாருங்கள். எல்லோரும் மறக்காமல் ஓட் பண்ணிக்கோங்க. அந்த மூவியில் வர சீன் ரீக்ரியேட் பண்ண சொல்கிறாங்க. ஓகே ப்ரோ, ஓகே ப்ரோ, பண்ணிடுவோம் ப்ரோ. பண்ணி உங்களை போடுறேன் மறக்காமல். நாளைக்கு போடுறேன். நானே இன்னும் வீடியோ எடுக்கல, வீடியோ எடுக்கணும், இனிமேல் தான் வீடியோ எடுக்கணும். நிறையா வேலை இருக்குது நம்மளுக்கே. இன்னும் 3 ஓட்டு வந்துச்சு. புதுசாக பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் ஓட் பண்ணிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு 6 சப்ஸ்கிரைப் தான் நம்மளுக்கு தேவை. லைக் பண்ணல லைக் பண்ணிக்கோங்க. 12 ஓட்டு தான் இன்னும், பறக்க விடுங்க பார்ப்போம். 3 ஓட்டு வந்துருச்சு. நம்ம சேனலை விசிட் பண்ணி பாருங்கள் புதுசாக பார்த்தா. டுடே உங்கள் ஃபேஸ் பளிச்சுன்னு இருக்கு ப்ரோ, என்ன விஷயம்? எந்த விஷயமே கிடையாது ப்ரோ. ஸ்க்ரீன் மாற்றி உட்காந்துருக்கேன். அந்த சைடு உட்கார போகிறேன், இந்த சைடு உட்காந்துருக்கேன் ப்ரோ, அவ்வளோதான். இங்கே லைட்டு இருக்குது மேலே, அதனால இங்கே உட்காந்துருக்கேன். அங்கே லைட்டு இதாக இருக்குது, டிம்மாக இருக்குது. வேறு ஒன்றும் ஒரு மேட்டரும் கிடையாது ப்ரோ. சாப்பிட்டீங்களா ப்ரோ? பிரேம் ப்ரோ சாப்பிட்டீங்களா? கீழே கமெண்ட் பண்ணுங்க பார்ப்போம். சாப்பிட்டீங்களா சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்க பார்ப்போம். எல்லாரும் புதுசாக பார்த்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, லைக் பண்ணால் லைக் பண்ணிக்கோங்க. ஓட் பண்ணிட்டு பாருங்கள். 3 ஓட்டு தான் வந்திருக்கு. இன்னும் ஒரு 12 ஓட்டு. குளிர்தாடா அமத்தவாடா
வேணாம் வேணாம், அதான் கரெக்டாக இருக்கு.
போடட்டுமா? ஆ
அதான் கரெக்டாக இருக்கு. சரி.
இதுதான் கரெக்ட். நான் மார்னிங்லேருந்து தூங்கிட்டு இருந்தேன், இப்போதான் வேக்கப் பண்ணேன். அப்படியா ப்ரோ? Right bro. நானே அதில் ஃபுல்லாக வேலை, மத்தியானம் வரையும் சாயந்தரம் வரையும் ஆயிடுச்சு. 4 மணி ஆயிடுச்சு வர. அப்படியே தூங்கிட்டே வந்து அதுக்கடுத்து இப்போ எந்திரிச்சேன். ஒரு சரி கொஞ்ச நேரம் அப்படியே லைவை போடுவோமே, சட்டுன்னு லைவை போட்டு வருவோமே அப்படின்னு சொல்லி தான் லைவுக்கு வந்து மிஸ் ஆட்டு. லைவுக்கு வந்துட்டு இன்னும் ஒரு 6 சப்ஸ்கிரைபர் தான் நம்மளுக்கு.
லைவ் போட்டு ரொம்ப நாள் ஆச்சு, 2 நாள் ஆச்சு. 2:30 மணி லைவ் வந்து. சரி அதான் லைவை போட்டு கொஞ்ச நேரம் பேசிட்டு அப்புறம் வீடியோ க்ரியேட் பண்ணிவிட்டு அப்படியே வருவோம் அப்படின்ட்டு வந்துட்டேன். உங்கள் நேம் என்ன சொன்னீங்க? மறந்து போச்சு. என் நேமா? என் நேம் வந்து சாய் ப்ரோ. என் நேம் வந்து சாய். புதுசாக பார்த்தா மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணால் லைக் பண்ணிட்டு பாருங்கள். மறக்காமல் ஓட் பண்ணிட்டு பாருங்கள். மறக்காமல் ஓட் பண்ணிட்டு பாருங்கள் எல்லாரும். புதுசாக பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 6 6 சப்ஸ்கிரைபர் தான் நம்மளுக்கு தேவை. நம்ம சேனல் விசிட் பண்ணி பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணால் லைக் பண்ணிக்கோங்க. ஓட் பண்ணுங்கள் பாப்போம். 12 ஓட்டு தான் நம்மளுக்கு தேவை. 3 ஓட்டு வந்துச்சு. புதுசாக பார்த்தா 12 ஓட்டை தட்டி விட்டு பாருங்கள். புதுசாக பார்க்குறவங்க எல்லோரும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு பாருங்கள். லைக் பண்ணாங்க லைக் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் 6 6 சப்ஸ்கிரைபர் தான் நம்மளுக்கு. ஜஸ்ட் 6 தான். 6 சப்ஸ்கிரைபரை பண்ணிட்டு பாருங்கள் எல்லோரும். புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காமல் 6 6 சப்ஸ்கிரைபர் தான் நம்மளுக்கு தேவை. நம்ம சேனல் விசிட் பண்ணி பாருங்கள். ஓட் பண்ணிட்டு பாருங்கள். மறக்காமல் 3 ஓட்டு வந்துருச்சு. இன்னொரு 12 ஓட்டை தட்டி விடுங்க பார்ப்போம். லைக்கை போடுங்க பார்ப்போம். ஸ்க்ரீனில் டபுள் டச்சை போட்டு விடுங்க பார்ப்போம். லைக்கை பறக்க விடுங்க பார்ப்போம். ஒரு லைக் வந்திருக்கு. இன்னும் ஒரு 4 லைக்கை பறக்க விடுங்க. எல்லோரும் சாப்பிட்டீங்களா? மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணிட்டு பாருங்க பார்ப்போம். சாப்பிட்டீங்களான்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். 3 ஓட்டுலேயே தான் நிற்கிது. எங்கே ஓட்டு ஏறுவேணான்ட்டுதா. ஓட்டு போட்டு பாருங்க எல்லாரும் மறக்காம. ஓட் பண்ணால் மறக்காமல் ஓட் பண்ணிட்டு பாருங்க. 3 ஓட்டில் நிற்குது. இன்னும் ஒரு 3, இன்னும் ஒரு 12 ஓட்டு. இன்னும் ஒரு 6 7 சப்ஸ்கிரைபர் தான் நம்மளுக்கு தேவை. லைக் பண்ணால் லைக் பண்ணிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நம்ம சேனல் புதுசாக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணிட்டு பாருங்கள். லைக் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓட் பண்ணாங்க மறக்காமல் ஓட் பண்ணிட்டு பாருங்கள். இன்னும் ஒரு 12 ஓட்டு தான் நம்மளுக்கு தேவை. இன்னும் 5 ஓட்டு வந்துச்சு. இன்னும் ஒரு 10 ஓட்டு மக்களை வரக்கணுங்க பார்ப்போம். 10 ஓட்டை போட்டு பாருங்கள் எல்லாரும். 6 6 சப்ஸ்கிரைபர் தான். ஜஸ்ட்டு 6 சப்ஸ்கிரைபர் தான் நம்மளுக்கு தேவை. கீழே கமெண்ட் பண்ணுங்க பார்ப்போம். கீழே கமெண்ட் பண்ணுங்கள். சாப்பிட்டீங்களான்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். புது சப்ஸ்கிரைபராக இருந்தால் ஹாய் குட்டி கேள், ஹாய் ஹாய் ஹாய். கீழே கமெண்ட் பண்ணுங்கள். புது சப்ஸ்கிரைபர் தான் மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணிட்டு பாருங்கள். அம்மா அடுத்து 200K 2K reach பண்ணுறோம். மறக்காமல் அடிக்கிறோம் தூக்குறோம் தட்டி. குட்டிகள் நம்ம சேனல் புதுசாக பார்த்தீங்கன்னா ப்ரோ சையத் அலி அஜின்னு hi bro hi bro bro மறக்காமல் நம்ம சேனல் புதுசாக பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்னும் ஒரு 6 6 சப்ஸ்கிரைபர் தான் நம்மளுக்கு தேவை. கீழே ஓட் பண்ணிட்டு பாருங்கள். பண்ண ஒரு 10 இன்னும் ஒரு 7 ஓட்டு தான் நம்மளுக்கு தேவை. ஓட் பண்ணிட்டு பாருங்கள். சாப்பிட்டீங்கன்னா சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் டபுள் டச்சு பறக்கணுங்க பார்ப்போம். எல்லாம் சாப்பிட்டீங்களான்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்க பார்ப்போம்.
இல்லை மறக்காமல் ஓட் பண்ணிட்டு பாருங்கள். எல்லோரும் ஓட்டு தான் வேணும். ஓட் பண்ணாங்க ஓட் பண்ணிக்கோங்க. மறக்காமல் ஓட் பண்ணிட்டு பாருங்கள். இன்னும் ஒரு 12 ஓட்டை தட்டி விடுங்க. இப்போ 6 6 சப்ஸ்கிரைபர் தான் இன்னும். 80 அடிக்க நம்மளுக்கு 6 சப்ஸ்கிரைபர் தான். இந்த லைவில் 6 சப்ஸ்கிரைபர் வந்துருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். 100 ருபீஸ் ரீடம் தாங்க ப்ரோ. ரீடம்மா இப்போதைக்கு என்ன இல்லையே ப்ரோ. நம்ம கொஞ்சம் ஒரு 2K அப்படி வந்தோம்னா கரெக்டாக என்ன அப்படியே கீழே அதுக்குன்னு தனியாகவே ஒரு வீடியோ போடுங்க ப்ரோ. ஒன்றும் இல்லை, நம்ம சேனலில் சொல்லு 2K அடிச்சேன்னு ஒரு வீடியோ போடுறேன் பாருங்கள். 100 ரூவா என்ன போடுறேன் பாருங்கள். போட்டதுக்கப்புறம் பாருங்கள் நீங்களே. அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணணும், அவ்வளோதான் ப்ரோ. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாலே போதும். நம்ம 2K அடிச்சிட்டோம்னா அடுத்து இருக்குது நம்மளுக்கு. நம்ம ஃபேமிலி எல்லாத்துக்கும் சிறப்பாக செஞ்சு விட்றோம். 9 ஓட்டு வந்துருச்சு. இன்னும் ஒரு 6 ஓட்டு. மறக்காமல் 6 ஓட்டை போட்டு பாருங்கள் பாப்பா. எல்லோரும் 6 ஓட்டை போட்டு பாருங்கள். 2K அடிக்கணும் ப்ரோ. 2K அடிச்சேன்னு சிறப்பாக அவங்களுக்கு செஞ்சு விடுறேன் ப்ரோ. கவலையே படாங்க. பேர் என்ன? சையத் அலி அஜீம். 2K அடிச்சேன்னு பாருங்கள், சிறப்பாக உங்களுக்கு நான் அமைச்சு விடுறேன். விடுங்க, அவ்வளோதானே. இன்னொரு 6 ஓட்டை போட்டு பாருங்க பாப்பா. புதுசாக பார்த்தீங்க மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் 6 6 ஓட்டை போட்டு பாருங்கள். லைக் பண்ணல லைக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணாங்க மறக்காமல் லைக் பண்ணிட்டு பாருங்கள். இன்னும் ஒரு ஓகே ப்ரோ, கண்டிப்பாக அமைச்சு விடுறேன் ப்ரோ. கவலையப்படா ப்ரோ, அமைச்சு விடுறேன் ப்ரோ உனக்கு. இன்னொரு 6 ஓட்டை போட்டு பாருங்க பாப்பா. புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லிப்போம். நம்ம சேனலை 2K நம்ம எவ்வளோ எவ்வளோ வேகமாக அடிக்கிறோமோ அவ்வளோ அவ்வளோ தான் ப்ரோ. 2K அடிச்சே ஆகணும் அப்படின்றீங்க ப்ரோ. இப்போ 1100 அடிக்க போகிறேன். அடுத்து 900 தான். நம்ம டக்குன்னு அடிச்சிடலாம் ப்ரோ. அதான் சட்டு சட்டுன்னு அடிச்சிடலாம். போகாதே போகாதே. நம்ம சேனலை புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓட் பண்ணால் ஓட் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணால் லைக் பண்ணிட்டு பாருங்கள். இன்னும் ஒரு 6 6 சப்ஸ்கிரைபர் நம்மளுக்கு தேவை. ஜஸ்ட்டு 6 சப்ஸ்கிரைபர் தான். பறக்கணுங்க பார்ப்போம். 6 சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா கீழே புது சப்ஸ்கிரைபர்னால் மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணிட்டு பாருங்கள். உங்கள் புது சப்ஸ்கிரைபர் ப்ரோ அப்படின்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்க பார்ப்போம். மறக்காமல் ஓட் பண்ணாட்டி ஓட் பண்ணிக்கோங்க. 10 ஓட்டு வந்துச்சுன்னு ஒரு 5 5 ஓட்டு தான் போட்டு பாருங்க. எல்லோரும் மறக்காமல் ஓட் பண்ணிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாங்க bro. New subscriber okay bro, okay bro. K Karan bro, okay bro, okay bro, thanks bro, thanks bro. K Karan bro வந்து நம்ம ஃபேமிலி புதுசாக சப்ஸ்கிரைபர் பண்ணிட்டாரு. இந்த மாதிரி மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா மறக்காமல் கீழே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணாங்க லைக் பண்ணிக்கோங்க. ஓட் பண்ணாங்க ஓட் பண்ணிக்கோங்க. எந்த ஒரு ப்ரோ? கே கரண் ப்ரோ எந்த ஒரு ப்ரோ? சாப்பிட்டியா ப்ரோ? கீழே கமெண்ட் பண்ணு ப்ரோ. சாப்பிட்டியா ப்ரோ? எந்த ஒரு ப்ரோ நீ?
2K reach ஆனால் எனக்கு என்ன, எனக்கு தான் ப்ரோ ஃபஸ்ட்டு ட்ரீட் வேணும் ப்ரோ. வச்சிருவோம் ப்ரோ. 2K reach ஆனோடனையும் ஒரு வீடியோ பண்ணுறேன் ப்ரோ. அதில் வந்து சூஸ் பண்ணுறேன் ப்ரோ. நான் அவங்க என்னன்னு நான் சொல்கிறேன் ப்ரோ. அது நம்ம ஆனால் அதுக்கு 2K reach ஆகணும் ப்ரோ. 2Kயே நான் 1Kயே ரீச் ஆனதே பெருசாக தான் நினைக்கிறேன். பட் ஆனால் 1Kல வந்து அவ்வளோவா இது வரல எனக்கு. அதனாடி 2K அடித்தோம்னா கண்டிப்பாக நம்ம வந்துடுவோம். அதனாடி தான் 2K அடிக்கணும். விருதுநகர் டிஸ்ட்ரிக் 7000 பண்ணியா? புரியல ப்ரோ. மறக்காமல் நம்ம சேனலை புதுசாக பார்த்தீங்களா லைக் பண்ணாடி லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாடி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு நம்மளுக்கு 6,000 சப்ஸ்கிரைபர் தான் நம்மளுக்கு தேவை. மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். புது சப்ஸ்கிரைபர் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்க பார்ப்போம். இன்னும் ஒரு ஜஸ்ட்டு சப்ஸ்கிரைபரை பறக்க விடுங்க பார்ப்போம். 5 ஓட்டை போட்டு பாருங்கள். மறக்காமல் 6 சப்ஸ்கிரைபர் 5 ஓட்டு எது ஃபஸ்ட்டு அடிக்குதுன்னு சொல்லி பார்த்துருவோம். 7000 பண்ணையா? சரி ப்ரோ, சரி ப்ரோ, சரி ப்ரோ. நம்ம உங்கள் ஊர் பக்கம்தான், கவலையப்படாதீங்க. உங்கள் ஊர் பக்கம்தான் நம்மளும். விருதுநகர் இங்கே தான் இருக்குது நம்மளுக்கு, பக்கம்தான் நம்மளுக்கெல்லாம். விருதுநகரில் காலேஜாக ஸ்கூல் படிக்கிறீங்களா ப்ரோ? விருதுநகரில் எந்த ஏரியான்னு சொன்னீங்க? 7000 பண்ணைனா எங்கே இருக்குன்னு தெரியலையே ப்ரோ, கேள்விப்பட்டதே இல்லையே. கபடி ஸ்போர்ட்ஸ் கிளப் மதுரை.
என்ன?
வாங்க லோகேஷு, வாங்க லோகேஷு. உன் தம்பி வந்திருக்கியா?
விருதுநகர்ல எங்க?
7000 பண்ணைனா எங்கே இருக்கு?
தெரியல.
அதான் தெரியலன்னு.
பூனா காலேஜ்.
ஆ தெரியல, அதெல்லாம் இன்னும் வரல.
பூனா காலேஜ்.
நம்ம சேனலில் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணிட்டு பாருங்கள். லைக் பண்ணாங்க லைக் பண்ணிக்கோங்க. நம்ம கபடி ஸ்போர்ட்ஸ் கிளப் மதுரை. வாங்க ப்ரோ, வாங்க bro. Hi bro, hi bro, hi bro. நம்ம
மேட்ச் என்ன ஆச்சுன்னு?
மேட்சா நான் கேட்போம். சாட்டூர் சவுண்டோசன் பண்ணையா? கேள்விப்பட்டதில்லை ப்ரோ. மெயினான மாரியம்மன் கோயிலுக்கிட்ட தெரியும், அங்கே அப்படி தான் ப்ரோ தெரியும். அத்தை நானும் சந்தோஷமா. புரியலடா டேய், ஒழுங்கா கமெண்ட் பண்ணு, இல்லாட்டி தூக்கி விட்டு வந்து உன்னைய. வாரியாடா லைவுக்கு, வீட்டுக்கு வாடா, லைவுக்கு வாடா. கபடி ஸ்போர்ட்ஸ் கிளப் மதுரை வாங்க. லோகேஷ் 7000 பண்ணையா? சரி ப்ரோ, பார்க்குறேன் ப்ரோ. மறக்காமல் இன்னைக்கு பார்க்குறேன் ப்ரோ, பார்க்குறேன் ப்ரோ. நான் அங்கே வந்திருக்கேன் விருதுநகர்ல, பட் ஆனால் இப்படி பேர் கேள்விப்பட்டதில்லை, அதான் தான் சொல்லிட்டேன். மாரியம்மன் கோயில்கிட்ட தெரியும், அதுக்கடுத்து கொஞ்சம் உள்ளே தெரியும், அவ்வளோதான். வேறு எதுவும் நம்மளுக்கு தெரியாது ப்ரோ. அதனால தான் மெயினான நம்ம ஊர் பக்கம்தான், நம்ம ஊரில் தான் தெரியும் நம்மளுக்கெல்லாம். 11 ஓட்டு வந்துச்சு. புதுசாக பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு 6000 சப்ஸ்கிரைபர் பறக்க விட்டு பாருங்கள். இன்னும் 4 ஓட்டு தான், 15 ஓட்டுக்கு 4 4 ஓட்டு தட்டி விடுங்க பாப்பா. 4 ஓட்டை போட்டு பாருங்க எல்லாரும். அப்பா அப்பா 4 ஓட்டு போட்டு பாருங்க பாப்பா. 11 ஓட்டு வந்துருச்சு, இன்னும் 4 ஓட்டு. ஒரு லைக்கை போடுங்க பாப்பா எல்லாரும். யாராச்சும் ஒரு ஆள் ஒரு லைக்கை போட்டுவிட்டு பாருங்க. 5 ஓட்டு 5 லைக் ஆகி போயிடும். ஒரு லைக்கு அப்பா. கீழே கமெண்ட் பண்ணுங்க பாப்பா. சாப்பிட்டீங்களான்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்க எல்லாரும். லோகேஷ் இருக்கீங்களா? லோகேஷ் கீழே கமெண்ட் பண்ணுங்க. சந்தோஷ் அம்மா லோகேஷ் இல்லை.
டேய் டேய் டேய். ரொம்ப பண்றா. அம்மாச்சியா இருக்கும்டா. அம்மாச்சியா இருக்கும்டா.
சாப்பிட்டாச்சா ப்ரோ? ஐயோ சாப்பிட்டாச்சு ப்ரோ. ப்ரோ 7000 பண்ணி சித்தி தான் ப்ரோ. அப்படியா ப்ரோ? தெரியலையே என்னன்னு தெரியலையே ப்ரோ. சாப்பிட்டாச்சா? ஐயோ சாப்பிட்டாச்சு ப்ரோ. நீ சாப்பிட்டியா ப்ரோ?
ரொம்ப பண்றியா?
ஆ ஆ
ரொம்ப பண்றியா? பண்றா.
இருக்கட்டும்டா.
லூசு பையன் பண்றா.
ரொம்ப தப்பா சாப்பிட்டாச்சான்னு கேட்டீங்க. சாப்பிட்டாச்சு ப்ரோ. நீ சாப்பிட்டீங்களா ப்ரோ?
ஏய் பண்றா.
இன்னொரு 4 4 ஓட்டை போட்டு பாருங்க எல்லாரும். ஒரு லைக் அப்படியே தட்டி விடுங்க பார்ப்போம்.
ரொம்ப பண்றா.
நம்ம சேனலை புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காம லைக் பண்ணாங்க லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இன்னும் ஒரு 6 சப்ஸ்கிரைபரை போட்டு பாருங்க bro. Bye 10 minutes. Okay bro, okay bro, tata bro, bye bro, bye bro. 12 ஓட்டு வந்துருச்சு. இன்னும் ஒரு 3 3 ஓட்டை தட்டி விட்டு பாருங்க பார்ப்போம். இன்னும் 6000 சப்ஸ்கிரைபர் தான். புதுசாக பார்த்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணாங்க லைக் பண்ணிட்டு பாருங்க, ஓட் பண்ணாங்க ஓட் பண்ணிக்கோங்க. ஹாய் ஜியோ ரிச் பைனோ GM 2.0. Hi bro. உங்கள் பேர் என்ன ப்ரோ? பேர் வித்தியாசமாக இருக்குது. உங்கள் பேர் என்ன ப்ரோ? புதுசாக பார்த்தா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் 6000 சப்ஸ்கிரைபர் தான் நம்மளுக்கு தேவை. 3 ஓட்டை போட்டு பாருங்க பார்ப்போம். எல்லாரும் 3 ஓட்டை பறக்க விடுங்க பார்ப்போம். 3 3 ஓட்டை போட்டு பாருங்க. Jio rich bro. Okay bro, okay bro. எந்த ஊர் ப்ரோ நீ? உன் பேர் எந்த ஊர் ப்ரோ? உங்கள் ஊர் பேர் என்ன ப்ரோ? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஏய் அமுக்கிடுவாளா?
ம்.
குளிருதுடா. பெட்ஷீட்டை பற்றி இருக்க குளிருதுடா எனக்கெல்லாம் இங்கே. 3 ஓட்டு போடுங்க பாப்பா. 3 3 ஓட்டை தட்டி விடுங்க பாப்பா. 3 ஓட்டை போட்டு பாருங்க பாப்பா. 15 ஓட்டு. Bangalore. Okay bro, okay bro, okay bro. Bangalore அப்புறம் பெங்களூர்னு பார்க்குறீங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் அப்புறம் புது சப்ஸ்கிரைபர் அப்புறம் இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்களான்னு தெரியலையே.
12 ஓட்டு வந்துருச்சு. இன்னும் ஒரு 3 3 ஓட்டை போட்டு பாருங்க பாப்பா. புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காம ஓட் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணாங்க லைக் பண்ணிக்கோங்க. நம்மளுக்கு இன்னும் ஜஸ்ட்டு 6 6 சப்ஸ்கிரைபர் தான் நம்மளுக்கு தேவை. 2K reach ஆகிறோம், அடிக்கிறோம், தூக்குறோம், பறக்கிறோம். ஆ bro, I subscribe now only brother. Okay bro, okay bro, thanks bro, thanks bro, thanks bro. இன்னும் ஒரு 6 சப்ஸ்கிரைபர் தான் நம்மளுக்கு தேவை. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். சேனலில் என்ன மாதிரி உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணிட்டு பாருங்கள். இன்னும் 3 ஓட்டை போட்டு பாருங்கள் பார்ப்போம். 15 ஓட்டுக்குன்னு ஜஸ்ட்டு 3 3 ஓட்டு தான். 12 ஓட்டில் நிற்கிது. இன்னும் ஒரு 3 ஓட்டை அப்படியே தட்டி விடுங்க பார்ப்போம். ஸ்க்ரீனில் தட்டி விட்டு பாருங்கள். இப்போ 3 ஓட்டை தட்டி விடுங்க பார்ப்போம். எல்லோரும் 3 ஓட்டு வந்துடும் நம்புகிறேன். மறக்காமல் 3 ஓட்டை போட்டு பாருங்கள். 12 ஓட்டில் இருக்குது. 3 ஓட்டை தட்டி விடுங்க. 6 சப்ஸ்கிரைபர் தான். அந்த லைவ் முடிக்கப்போ 6 சப்ஸ்கிரைபரும் முடிச்சுட்டு தான் லைவ் எண்ட் பண்ணணும் அப்படின்ட்டு இருக்கேன். மறக்காமல் 6 சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. ஓட் பண்ணால் மறக்காமல் ஓட் பண்ணிக்கோங்க. கீழே கமெண்ட் பண்ணுங்க வைப்போம். மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள் எல்லோரும். மறக்காமல் புதுசாக அது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணாங்க லைக் பண்ணிக்கோங்க. ஓன்லி 5 மெம்பர்ஸ் are வாட்சிங். ஆமாம் ப்ரோ, ஆமாம் ப்ரோ. அது அப்படி நம்ம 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 சின்ன சேனல் தான் ப்ரோ. அதனாலே நம்மளை கம்மியாக தான் ப்ரோ பார்ப்பாங்க. நம்ம போக போக பார்ப்பாங்க ப்ரோ. 5 மெம்பர்ஸ் ஆகும், 2 மெம்பர்ஸ் ஆகும், 10 ஆகும், திடீர்னு 3 ஆகும், 1 ஆகும், 0 ஆகும், எல்லாமே ஆகும் bro. How to yes bro, yes bro. அப்போ மாறிக்கிட்டே இருக்கும் ப்ரோ. ஸ்க்ரீன் மாற மாற ஸ்க்ரீன் மாறிக்கிட்டே இருக்கும் ப்ரோ. ஒரே ஸ்க்ரீன்லேயே இருக்காது. லைவ் வந்து நம்ம எப்படி சொல்லணும்னா ஒரு பர்டிகுலர் பர்சனுக்கு மட்டும் தான் ரீச் ஆகும். அப்போ வந்து அவங்க ஆடியன்ஸ் வந்து எப்படி நம்ம இது பண்ணணும் அப்படின்னா, கம்மியாகவே இருந்தோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒன்றும் புரியாது. நம்ம பேசினா மட்டும்தான் லைவ் வந்து தெரியும். இப்போ பேசிக்கிட்டே இருந்தால் தான் அந்த லைவ் வந்து பட்ஸ் is like. ஆமாம் ப்ரோ. ப்ரோ நான் போட்டு 20 நிமிஷம் ஆச்சு ப்ரோ. கீழே ஓட்டு 12 ஓட்டு வந்துச்சு பாருங்கள். ஓ லைவ் போட்டு ரொம்ப நேரம் ஆச்சு. நவ் மாறிக்கிட்டே இருக்கும் ப்ரோ. லைவ் வந்து அப்படியே மாற்றி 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 கூடும் குறையும், கூடும் குறையும், கூடும் குறையும் அப்படியே தான் வரும். ஏன்னா ஒரே ஸ்க்ரீன்லேயே கம்மியாகவே இருந்தோம்னா அந்த அப்படியே அந்த 2 3 அப்படியே தான் இருக்கும். நம்ம பேசிக்கிட்டே இருந்தோம்னா அது தள்ளி விட்டுக்கிட்டே இருக்கும். லைவுக்கு நிறையா பேர்த்துக்கு தள்ளி விடும் அப்படியே. Your favourite song? N favourite song நம்மளுக்கு எல்லா சாங்குமே ஃபேவரட் தான் ப்ரோ. நம்மளுக்கு தனியாலாம் ஃபேவரட்டே கிடையாது. எல்லா சாங்கும் ஃபேவரட் தான். 12 ஓட்டு வந்துருச்சு. இன்னொரு 3 3 ஓட்டு புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காம ஓட் பண்ணிட்டு பாருங்கள். லைக் பண்ண லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் 6 6 சப்ஸ்கிரைப் பண்ண நம்மளுக்கு தேவை.
ஓட்டு போட்டு. ஆ அமைதியாக எடுத்து விட்டேன். Only one please song. இல்லை ப்ரோ, இல்லை ப்ரோ, சாங்கெல்லாம் நம்மளை பாட தெரியாது ப்ரோ. 12 ஓட்டு வந்துச்சுன்னு ஒரு 3 ஓட்டு புதுசாக பார்க்குறீங்க, மறக்காம ஓட் பண்ணிட்டு பாருங்கள். லைக் பண்ணால் லைக் பண்ணிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இன்னும் 6 6 சப்ஸ்கிரைபர் நம்மளுக்கு தேவை. ஒரு ஓட்டை 12 ஓட்டு வந்துச்சு, 3 3 ஓட்டு தான். புதுசாக பார்த்தா 3 ஓட்டை தட்டி விட்டு பாருங்கள் மறக்காமல். 3 3 ஓட்டை போட்டு பாருங்கள். இப்போ நம்ம சேனல் விசிட் பண்ணி பார்த்து புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. பார்ப்போம். டப்பா டப்பா ட்ரு அப்படியா கீழே கமெண்ட் பண்ணுங்க பார்ப்போம். I am also small YouTuber. அப்படியா bro? Okay bro, okay bro, okay bro. 458 subscriber வச்சுருக்கீங்களா ப்ரோ? 8 முன்னாடிக்கு தான் ஜாயின்டே பண்ணியிருக்கீங்களா? இன்ஸ்டாவில் ஆக்டிவில் இருப்பீங்களா இல்லை யூடியூப்பில் தானா ப்ரோ? ப்ரோ இன்ஸ்டாவில் வந்து ஆக்டிவ் வந்து எப்பயாச்சும் தான் ப்ரோ இருப்பேன். யூடியூப் தான் ப்ரோ. யூடியூப்பில் இன்ஸ்டா ஐடி வேணால் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் பேஜை தொட்டிங்கன்னா அதில் வச்சுருப்பேன் டாகுக்கு இன்ஸ்டா ஐடி. அதை தொட்டிங்கன்னா வந்துடும், நம்ம இன்ஸ்டா ஐடி வந்துடும், டாக் இன்ஸ்டா ஐடி வந்துடும். என்ன ஃபாலோ பண்ணிக்கோங்க ப்ரோ. இருப்பேன் இன்ஸ்டாவில் இருப்பேன், பட் ஆனால் ரொம்ப இருக்க மாட்டேன். யூடியூப்பில் தான் ஷார்ட்ஸு பார்த்துட்டு எப்படி கண்டென்ட் எடுக்கலாம், என்ன செய்யலாம், எப்படி எந்த வகையான கண்டென்ட் போடணும், இன்னும் கண்டென்ட்டே சரியாகவே போட முடியல, வியூஸும் போக மாட்டேது சரியா. இப்போ நம்ம என்ன மாதிரி கண்டென்ட் எடுக்கணும் அப்படின்னு பற்றி தான் ப்ரோ யோசிச்சுக்கிட்டே இருக்கணும். நம்ம சேனலை புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணால் லைக் பண்ணிக்கோங்க. 3 3 ஓட்டு தான், பறக்க விடுங்க பார்ப்போம். 3 ஓட்டை தட்டி விடுங்க, 3 ஓட்டை போட்டு பாருங்கள். லைக் பண்ணாலும் லைக் பண்ணிக்கோங்க, 3 ஓட்டை போட்டு பாருங்கள். Bro where are you from bro? நான் வந்து மதுரை ப்ரோ, மதுரை. நீங்கள் தமிழ் தெரியுமா ப்ரோ? உங்களுக்கு தமிழ் தெரியுமா இல்லை இங்கிலீஷ் தான் தெரியுமா ப்ரோ? கீழே கமெண்ட் பண்ணுங்கள் மக்களை, மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணிட்டு பாருங்கள். 12 ஓட்டு வந்துச்சுன்னு 3 3 ஓட்டு.
இன்னும் மூணே மூணு ஓட்டு தான் மக்களே. மறக்காம 3 ஓட்டை தட்டி விடுங்க பார்ப்போம். லைக் பண்ணால் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த 3 ஓட்டு போட்டு பாருங்க பார்ப்போம். கீழே கமெண்ட் பண்ணுங்க பாப்பா. பார்க்குறவங்க எல்லாரும் கீழே கமெண்ட் பண்ணிட்டு பாருங்கள். சாப்பிட்டீங்களான்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்த்தா மறக்காம Tamil, English, Hindi, Telugu, Kannada, Malayalam, little bit. Okay bro, எல்லாமே தெரியுமா ப்ரோ உனக்கு? பரவாயில்ல ப்ரோ. நம்மளுக்கெல்லாம் தமிழ் தான் அத்துப்படி, இங்கிலீஷு கொஞ்சம் அவ்வளோதான், எதுவும் தெரியாது ப்ரோ நம்மளுக்கெல்லாம். நம்ம சேனலுக்கு இன்னும் ஒரு 6000 சப்ஸ்கிரைபர் தான் நம்மளை தேவை. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணால் லைக் பண்ணிக்கோங்க, ஓட் பண்ணால் ஓட் பண்ணிக்கோங்க. எல்லாமே அப்போ எல்லா வகையான இதுவும் உங்களுக்கு தெரியும். என்ன ப்ரோ இப்போ என்னது பேசுகிறவங்க எல்லா மொழியும் எல்லாமே உங்களுக்கு தெரியும். பரவாயில்ல ப்ரோ, எல்லாமே கற்று வச்சுருக்கீங்க. கற்றுக்கணும் ப்ரோ எல்லாமே. அப்போ தான் ப்ரோ ஸ்டேட் ஸ்டேட்டாக எங்கிட்டாச்சும் நம்ம எங்கிட்டாச்சும் போனோம்னா ஈஸியாக நம்ம அப்படியே பேசிக்கலாம். நம்ம ஈஸியாக அவங்க பேசுகிறத தெரிஞ்சுக்கலாம். என்ன பேசுகிறாங்க, ஏது பேசுகிறாங்க, என்ன பண்ணுறாங்க அப்படின்னு. இல்லைன்னா பக்க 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 பக்கன்னு முழிக்க வேண்டியது அவ்வளோதான். இங்கிலீஷை மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு ஏதோ மேலும் இங்கிலீஷை பேசிக்கிட்டு அவ்வளோதான். என்ன செய்ய. புதுசாக பார்த்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் 6 சப்ஸ்கிரைப் நம்மளை தேவை. லைக் பண்ணால் லைக் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை தட்டி விடுங்க பார்ப்போம். மறக்காமல் புதுசாக பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. 6 சப்ஸ்கிரைப் தான். Brother who is near you? ஐயோ, இன்னும் ஓட் பண்ணால் மறக்காமல் புதுசாக பார்த்தீங்கன்னா ஓட் பண்ணிட்டு பாருங்கள். 12 ஓட்டு வந்துச்சு. இன்னும் ஒரு 3 3 ஓட்டு தட்டி விடுங்க பார்ப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. 6 சப்ஸ்கிரைப் தான் நம்மளுக்கு தேவை. அப்பா.
பிரதர், உங்க பக்கத்துல யாரு இருக்காங்கன்னு கேக்குறாங்க.
ஆ. இன்னொரு 6 சப்ஸ்கிரைப் தான் மக்களே. மறக்காம சப்ஸ்கிரைப் 6 சப்ஸ்கிரைபர் தட்டி விட்டு பாருங்க பாப்போம். புதுசாக பார்த்தா மறக்காம 6 சப்ஸ்கிரைபர் தான் நம்மளுக்கு தேவை. சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, லைக் பண்ணாங்க லைக் பண்ணிக்கோங்க, ஓட் பண்ணிட்டு பாருங்க. 12 ஓட்டு வந்துடுச்சு. Tell me who's near you. நம்ம ஃப்ரெண்டு தான் ப்ரோ இருக்கார் பக்கத்தில். 12 ஓட்டு வந்துச்சு. இன்னும் ஒரு 3 ஓட்டை தட்டி விடுங்க பார்ப்போம். மறக்காமல் ஓட்டை போட்டு பாருங்கள் எல்லாரும். ஓட் பண்ணால் மறக்காமல் ஓட் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் 6 சப்ஸ்கிரைபர் தான் நம்மளுக்கு தேவை. புதுசாக பார்த்தா 6 சப்ஸ்கிரைபரை தட்டி விடுங்க பார்ப்போம்.
You have bike? No bro, no bro. பைக்கெல்லாம் இல்லை ப்ரோ நம்மகிட்ட. புதுசாக பார்த்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணால் லைக் பண்ணிட்டு பாருங்கள். மறக்காமல் மறக்காமல் லைக் பண்ணால் லைக் பண்ணிட்டு பாருங்கள். எத்தனை லைக் வருதுன்னு சொல்லி பார்ப்போம். 5 லைக் வந்திருக்கு. ஓட்டு 12 ஓட்டு நிற்கிது, 15 ஓட்டு. இன்னும் ஒரு 3 3 ஓட்டு தான். 3 ஓட்டு போட்டீங்கன்னா லைவை நம்ம முடிச்சுட்டு போயிடலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் 6 6 சப்ஸ்கிரைபர் தான் நம்மளுக்கு தேவை. புதுசாக பார்க்குறீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணால் லைக் பண்ணிக்கோங்க. இன்னும் 6 6 சப்ஸ்கிரைபர் தான் நம்மளுக்கு தேவை. 6 சப்ஸ்கிரைபரை பண்ணிட்டு பாருங்கள் எல்லோரும் மறக்காமல். 12 ஓட்டு வந்துருச்சு. இன்னும் 6 6 சப்ஸ்கிரைபர் தான் நம்மளுக்கு தேவை. இன்னும் 3 ஓட்டை போட்டு பாருங்கள். மறக்காமல் 6 சப்ஸ்கிரைபர் தான். சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணால் லைக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணால் மறக்காமல் லைக் பண்ணிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே கமெண்ட் பண்ணுங்கள் பாப்பா, எல்லோரும் சாப்பிட்டீங்களான்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஓட் பண்ணால் மறக்காமல் ஓட் பண்ணிக்கோங்க. தட்டி விடுங்க பாப்பா. 3 3 ஓட்டு தான். போரிங் போரிங் தான். ராஜன் சந்தி புரியல ப்ரோ, என்ன ப்ரோ சொல்கிறீங்க? சேனல் செக் டிக்கா. Okay bro, okay bro. Subscribe பண்ணல, சப்ஸ்கிரைப் மறக்காமல் சப்ஸ்கிரைப். அப்பா எப்பா. ம் சரி ப்ரோ, லைவ் அதோட எண்ட் பண்ணிக்கிறேன். நைட்டு வரேன். Bye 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 bye. Night ஒரு 10 மணிக்கு வரேன். வச்சு 9 8 மணிக்கு வரேன். Bye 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 bye.